சட்டத்தை நள்ளிரவில் அமல்படுத்திய பாஜக அரசை கண்டித்து விசிகவினர் விருதாச்சலத்தில் ரயில் மறியல். இஸ்லாமியர்களின் சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான சதி முயற்சி வக்பு சட்டத்தை நள்ளிரவு இரண்டு மணிக்கு இயற்றிய பாஜக அரசின் பெரும்பாலான பாசினத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் இந்தியாவிலேயே முதல் ரயில் மறியல் விருதாச்சலம் ரயில் நிலையத்தில் கருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இது பற்றிய தகவல் அறிந்து வந்த ரயில்வே போலீசார் மற்றும் விருதாச்சலம் போலீசார் ரயில் மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் மணிமண்டபத்தில் தங்க வைத்தனர்.
வாரிசுகளே, அம்பேத்கரின் வாரிசுகள் நாங்கள், அல்லாஹ் அக்பரின் வாரிசுகள் நாங்கள். ஜெய் பீம், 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 ஜெய் பீம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. நள்ளிரவு ரெண்டு மணிக்கு, நள்ளிரவு ரெண்டு மணிக்கு, நள்ளிரவு ரெண்டு மணிக்கு, நள்ளிரவு ரெண்டு மணிக்கு இந்திய வரலாற்றில், இந்திய வரலாற்றில் எந்த சட்டமும் நிறைவேறவில்லை, எந்த சட்டமும் நிறைவேறவில்லை. வகுப்பு வாரிய சட்டம் மட்டும், வகுப்பு வாரிய சட்டம் மட்டும் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும், மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நள்ளிரவு ரெண்டு மணிக்கு, நள்ளிரவு ரெண்டு மணிக்கு நிறைவேற்றுவது நியாயம் தானா? நாடா மக்கள் ஆட்சி நடைபெறுகிறது. மக்கள் ஆட்சி நடைபெறுகிறது. மக்கள் வெட்ட வெளிச்சத்தில் வாக்களித்தார்கள். வெட்ட வெளிச்சத்தில் வாக்களித்தார்கள். மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, நள்ளிரவில் இயற்றியது ஏனோ? நள்ளிரவில் இயற்றியது ஏனோ? வகுப்பு வாரிய சட்டத்தை, வகுப்பு வாரிய சட்டத்தை, வகுப்பு வாரிய சட்டத்தை, வகுப்பு வாரிய சட்டத்தை நள்ளிரவில் இயற்றியது ஏனோ? நள்ளிரவில் இயற்றியது ஏனோ? சாவர்கர் வாரிசுகளே, சாவர்கர் வாரிசுகளே, சாவர்கர் வாரிசுகளே, சாவர்கர் வாரிசுகளே, புரட்சியாளர் அம்பேத்கரின், புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசுகள் விடுதலை சிறுத்தைகள், வாரிசுகள் விடுதலை சிறுத்தைகள், எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழன் தம்பிகள் நாங்கள்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நள்ளிரவில் நள்ளிரவில் அமல்படுத்தியதில்லை. நள்ளிரவில் செயல்பட்டதில்லை. நள்ளிரவில் நிறைவேற்றியதில்லை.